+2 பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் இந்த விடுமுறை காலத்தை எப்படி பயனுள்ளதாக மாற்ற வேண்டும், என்ன படிக்க வேண்டும், படிப்பு மட்டுமே போதுமானதா? விளக்கம் அளிக்கிறார் கல்வியாளர் மாறன்.
இந்த summer வந்து மிகவும் பயன்படுத்துவது java நீங்க வந்து மிக முக்கியமான விஷயங்கள். java கோர்ஸ் வந்து ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் நல்லா நீங்க பண்ணீங்க. அதுக்கு அடுத்து நீங்க python வந்து மிக முக்கியமான விஷயங்கள். ஆர் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ஸ், இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் நீங்க வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி தான் போறோம்னு நினைச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு basic certification course, value added courses, skill development courses நம்ம பண்ணிக்கிறது மிக முக்கியமான விஷயம்.
இந்த சம்மருக்கு நம்ம Mannargudi CADD சென்டர்ல ஒரு சூப்பரான சர்ப்ரைசிங் offer வந்து பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க எந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், அது java வா இருக்கட்டும், python ஆ இருக்கட்டும், ethical hacking, cyber security, Tally, இந்த மாதிரி எந்த கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னாலுமே அதுக்கான FreeTrial நீங்க வந்து இங்க எடுத்துக்க முடியும். 1 வீக் நீங்க அந்த கோர்ஸை லேர்ன் பண்ணி பார்த்து அது எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, இங்க இருக்கிற டீச்சிங் அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுற ஏஐ அப்படிங்கிற அந்த கோர்ஸும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ரோபோட்டிக்ஸ் கோர்ஸ் அதுவும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க இதுலயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் வித் FreeTrial ஓட.